அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது டாக்டர் உ வே சாமிநாத ஐயர் அவர்கள் தம்முடைய வாழ்க்கை வரலாற்றை, அதாவது சுயசரிதையினை எழுதி வருகின்றார். நூலின் பெயர் என் சரிதம். அவர் வாழ்க்கையில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை ஆண்டு வாரியாக இந்த பதிவில் நாம் காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டாக்டர் உ வே சாமிநாத ஐயர் தம்முடைய வாழ்க்கை வரலாற்றை ஆனந்த விகடனில் தொடராக எழுதி வருகின்றார். அவர் மறைந்தவுடன் அவர் எழுத வேண்டிய சில நிகழ்ச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கோ கொஞ்சம் நிறைவு பெறாமல் இருந்தது. அவற்றையெல்லாம் கி.வா. ஜெகநாதன் அவர்கள், உவேசாவுடைய நண்பர், அவர் எழுதி முடிக்கின்றார். இந்த சுயசரிதை, அதாவது என் சரித்திரம் என்கின்ற நூலை எழுதி முடிக்கின்றார்ப்ப. அப்ப அவர் என்ன செய்யறாரு, முன்னால இந்த பகுதியை வைக்கின்றார், டாக்டர் உ வே சாமிநாத ஐயர் அவர்களின் வாழ்க்கை நிகழ்ச்சிகள் அப்படின்னு சொல்லி. சரிங்களா? பாருங்க. இப்ப முதலாவதாக 19/2/1855 திங்கட்கிழமை தஞ்சை மாவட்டத்தில் உள்ள சூரியமூலை என்னும் ஊரில் பிறந்தார் உ வே சாமிநாத ஐயர். 1861 அரியலூர் சடகோப ஐயங்காரிடம் பாடம் கேட்க தொடங்குகிறார். 62 உபநயனம். இவருடைய பெயர் வேங்கட்ர ராமன். 16/6/1868 திருமணம். மனைவி மதுராம்பாள், அந்த அம்மாவுடைய பெயர். அடுத்து 69 செங்கடம் விருத்தாசல ரெட்டியாரிடம் யாப்பருங்கலக்காரிகை பாடம் கேட்டது. 71 மாயூரத்தில் திருச்சிரபுரம் மகா வித்வான் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களிடம் மாணவனாக சேர்ந்தது. ஸ்ரீ கோபாலகிருஷ்ண பாரதியாரை சந்தித்தது. ஆசிரியர் இட்ட பெயர் சாமிநாதன். அதாவது மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் அவருடைய பெயரை சாமிநாதன் தான் வைக்கிறாரு. திருவாவடுதுறை ஆதீனகர்த்தா ஸ்ரீ சுப்பிரமணிய தேசிகர், வித்வான் ஸ்ரீ தியாகராஜ செட்டியார் இவருடைய தொடர்பும் ஆதரவும் இவருக்கு இருந்தது. 1872 ஆசிரியருடன் திருவாவடுதுறை சென்றது. 73 உத்தமதானபுரத்தில் கவி இயற்றியது. ஆவுடையார் கோவிலில் புராண பிரசங்கம். 74 செங்கணத்தில் முதன் முதல் நூல் இயற்ற ஆரம்பித்தார். நூலினுடைய பெயர் நீலி இரட்டைமணி மாலை, திருவிளையாடல் புராணம் பிரசங்கம். 1876 ஆசிரியர் மறைவு. அதே சமயம் வேதநாயகம் பிள்ளையினுடைய சந்திப்பு. திருவாவடுதுறை மடத்தில் ஆசிரியராகவும் மாணாக்கராகவும் பணியாற்றுதல். 877 ஆதீன கர்த்தர் ஸ்ரீ சுப்பிரமணிய தேசிகரை ஐயர் அவர்களின் தந்தையார் கண்டு உரையாடியது. ஐயர் அவர்கள் வசிப்பதற்கு தேசிகர் இல்லம் அமைத்து கொடுத்தது. மாத வேதனம் அளித்தமை. அதாவது அவர் ரொம்ப வறுமை நிலையில இருந்தவர். அதனால பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஐயர் தான் கேட்டுக்கொண்டதுனால் தேசிகர் என்ன செய்றாரு, அவருக்கு வீடு ஒன்று அமைத்து கொடுக்கின்றார். அதே சமயத்துல மாதம் மாதம் இவ்வளவு தொகைன்னு சொல்லியும் கொடுக்கின்றார். 78 மதுரை திருநெல்வேலி பயணம். ஆதீனகர்த்தர் ஸ்ரீ சுப்பிரமணிய தேசிகர் ஐயர் அவர்களுக்கு சன்மானம் அளித்தது. 880 வித்வான் தியாகராஜ செட்டியார் அவர்களின் விடாமுயற்சியால் கும்பகோணம் கல்லூரியில் தமிழ் ஆசிரியராக வேலை பெற்றது. சேலம் ராமசாமி முதலியார் சந்திப்பு. சிவசிந்தாமணி பதிப்பு ஆரம்பம். ஜைன நண்பர்கள் தொடர்பு. அடுத்து 83 திருக்குடந்தை புராண பதிப்பு. 1884 பரம்பரை சொத்தாகிய நிலத்தை ஒற்றியிலிருந்து மீட்டது. முதல் தடவை சென்னைக்கு வருகை. 85 மகாமகம். திருவாவடுதுறை மகா சன்னிதானம் ஸ்ரீ சுப்பிரமணிய தேசிகர் ஐயர் அவர்கள் தந்தையாருக்கும் ஐயர் அவர்களுக்கும் பீதாம்பரம் அளித்ததுடன் ஐயர் அவர்கள் குமாரர் கல்யாண சுந்தர ஐயருக்கும் சந்திரஹாரம் என்னும் பொன் ஆபரணம் அளித்தது. பொன் ஆபரணம்னா தங்கம்னு அர்த்தம், தங்கத்தினால் ஆன அணிகலன். 87 சிவசிந்தாமணி பதிப்பித்து முடிந்து தமிழ் உலகில் உலாவ ஆரம்பித்தது. 88 திருவாவடுதுறை மகா சன்னிதானம் பரிபூர்ணம் எழுதியது. பரிபூர்ணம் எழுதியதுனாக்கும் நம்ம சொல்லுவோம் இல்லையா, மோட்சம் இறை பதவி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. தியாகராஜ செட்டியார் மறைவு. நெல்லை மாவட்டத்தில் ஏடு தேடத் தொடங்கியது. 89 பத்துப்பாட்டு அச்சிட்டு நிறைவேறியது. சிலப்பதிகார பதிப்பு ஆரம்பம். சென்னைக்கு வந்து பூண்டி அரங்கநாத முதலியார் இயற்றிய கட்சி கலமகம் அரங்கேற்றத்தில் கலந்து கொண்டது. 91 சிவசிந்தாமணி புத்தகத்தை கண்டு பாரிஸ் பேராசிரியர் ஜூலியன் வின்ஸ்லோன் அவர்கள் பாராட்டி எழுதியது. குமாரனுக்கு உபநயனம். அடுத்து 92 சேலம் ராமசாமி முதலியார் மறைவு. சிலப்பதிகாரம் பதிப்பித்து முடிந்தது. பாஸ்கர சேதுபதி அவர்களின் அழைப்பின் பேரில் ராமநாதபுரம் சென்று நவராத்திரி விழாவில் கலந்து கொண்டது. 893 மகா வைத்தியநாத ஐயர் நிர்யாணம். நிர்யாணம் அப்படின்னாலும் மறைவுன்னு தான் அர்த்தம். அதே 7/10/1893 தந்தையாருடைய மறைவு. 10/2/1893 பூண்டி அரங்கநாத முதலியார் மறைவு. இந்த 3 பேருடைய மறைவு தான் வந்து தம்மை மிகவும் பாதித்ததாக இந்த நூல், அதாவது என் சரித்திரத்தில் உ வே சாமிநாதையர் மிக வருத்தத்துடன் பதிவு செய்திருப்பார். இதெல்லாம் நம்ம அந்த பதிவில் சொல்லியிருக்கோம். 1894 புறநானூறு பதிப்பு. பாண்டித்துரை தேவர் சந்திப்பு. கும்பகோணத்தில் வீடு வாங்கியது. புறப்புறை வெண்பா மாலை பதிப்பு. 1895 ஜி போப் அவர்களுடன் கடித தொடர்பு. 98 மணிமேகலை பதிப்பு நிறைவேறியது. 1903 சென்னை மாநில கல்லூரிக்கு குடந்தையிலிருந்து மாற்றப்பெற்றது.
1/1/1906 மகா மகா உபாத்தியாயம் பட்டம் பெற்றது. கல்வியிலாக 1000 வழங்கியது. சென்னை கவர்னர் லார்டு பார்மிக்கேல் பிரபுவோடு சம்பாஷித்து பாராட்ட பெற்றது. சம்பாஷித்து அப்படின்னாக்கும் உரையாடுதல்னு அர்த்தம். திருவாலவாயருயார் திருவிளையாடல் புராண பதிப்பு நிறைவேறியது. 1909 சென்னையில் வீடு வாங்கி தியாகராச விலாசம் என்று பெயரிட்டது. 12/12/1911 ஜார்ஜ் மன்னர் முடிசூட்டு விழாவினை ஒட்டி ரூபாய் 100 காரனேஷன் பென்ஷன் ஆண்டுக்கு ஒரு முறை வழங்கப்பெற்றது. 24/1/1912 கவர்னர் துரை தமிழ் வகுப்பிற்கு வந்து 1.5 மணி நேரம் இருந்தது. தமிழ் சுவடிகளை காட்டி வாழ்த்துப்பா அளித்தது. 1916 மைசூர் யூனிவர்சிட்டியில் திராவிடியன் போர்டில் மெம்பராக நியமனம். 1917 காசி பாரத தர்ம மகா மண்டலத்தாரால் திராவிட வித்யா பூஷணம் அப்படிங்கிற பட்டம் பெற்றது. 1/3/1917 காசி சர்வகலாசாலையில் போர்டு மெம்பர் பரீட்சகர் நியமனம் அதாக அவர் நியமிக்கப்பட்டார். 1917 மனைவியார் வியோகம். வியோகம் அப்படின்னாலும் மறைவுன்னு தான் அர்த்தம். 1919 வேலையிலிருந்து ஓய்வு பெறுதல். அதாவது 39 வருட உழைப்புக்கு பின்னால் அவர் ஓய்வு பெற்றார். டாக்டர் ரவீந்திரநாத் தாகூர் வீட்டிற்கு வந்து அளவலாவியது. 13/1/1922 மேன்மை தங்கிய வேல்ஸ் இளவரசர் சென்னைக்கு வந்தபோது கில்லத்து பெற்றது. 24 பெருங்கதை பதிப்பு பூர்த்தி. 1924 முதல் 27 வரை சிதம்பரம் மீனாட்சி தமிழ் கல்லூரி பிரின்சிபாலாக பதவியேற்று பல நல் மாணவர்களுக்கு பாடம் சொல்லியது. 25 காமகோடி பீடாதிபதி ஜகத்குரு ஸ்ரீ சங்கராச்சாரியா சுவாமிகள் அவர்களால் தாட்சிணாத்திய கலாநிதி என்ற பட்டம் சூட்டப்பெற்றது. 27 சென்னை சர்வகலாசாலையின் ஆதரவில் சங்கத்தமிழும் பிற்கால தமிழும் என்ற தலைப்பில் 10 தினங்கள் சொற்பொழிவு ஆற்றியது. 1932 சென்னை பல்கலைக்கழகத்தாரால் டாக்டர் பட்டம் அளிக்கப்பெற்றது. 1932 தமிழன்பர் மகாநாட்டு வரவேற்பு தலைவராக இருந்தது. 38 ஆந்திர யூனிவர்சிட்டி தமிழ் போர்டில் மெம்பர் ஸ்தானத்தை ஒப்புக்கொண்டது. மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் சரித்திரத்தை எழுதி வெளியிட்டது. 1935 80ஆம் ஆண்டு நிறைவு விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டமை. 37 குறுந்தொகை பதிப்பு. அதே ஆண்டு குடந்தை கோபாலராவ் நூல் நிலையத்தில் ஐயர் அவர்கள் பட திறப்பு. 37 சனாதன தர்ம மகா மாநாட்டில் கலந்து கொண்டது.
அதே ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பாரதிய சாகித்ய பரிஷத் மகாத்மா காந்தி தலைமை வரவேற்புரை இவர் நிகழ்த்துகின்றார். மகாத்மா காந்தியுடன் உரையாடுதல். 1938 சென்னையில் வைஸ்ராய் நடத்திய விருந்தில் கலந்து கொண்டது. 1938 ஆகஸ்ட் ஆக்ஸ்போர்டு சமஸ்கிருத ஆசிரியர் பிரசங்கத்திற்கு சென்றது. மணிமேகலையை பற்றி பாராட்டி பேசினார்கள். அதாவது இவர் பதிப்பித்தார் அல்லவா மணிமேகலை, அதை வந்து எல்லாருமே பாராட்டுகின்றார்கள். 1/8/1939 கொப்பனாப்பட்டி கல்லூரி திறப்பு விழாவில் அவர் முன்னுரையாற்றுகிறார். அடுத்ததாக 25/11/1939 செவ்வை சூடுவார் பாகவதம் குறிப்புரை எழுத ஆரம்பித்தது. அதே ஆண்டுதான் 3 நாள் கழித்து TKC அவர்களும் கல்கி அவர்களும் வீட்டிற்கு வந்து உரையாடுதல். 7/12/1989 ஹிந்து பத்திரிகை வைர விழா வாழ்த்து. 15/12/1939, இது வந்து 39 நம்பர். கல்கி அவர்களிடம் ஆனந்தவிகடன் பத்திரிகையை வெளியிட சுயசரிதம் முதல் அத்தியாயம் எழுதி கொடுத்தது. இது நல்லா பார்த்துக்கோங்க, ஏன்னா ஒரு தேர்வில் கேட்டிருந்தாங்க. அடுத்து மார்ச் 1940 சாண்ட்லி மருத்துவமனையில் சஸ்திர சிகிச்சை பெற்றது. 1940 அதே ஆண்டு கூத்தனூர் கலைமகள் விஷயமாக பாடல்கள் எழுதி அனுப்பியமை. 5/8/1941 தமிழ் இசையை பற்றி டைகர் வரதாச்சாரியாருக்கு அபிப்பிராயத்தை எழுதி அனுப்பியது. 29/9/1941 திருச்சி ரேடியோவில் எது தமிழ் என்பது பற்றி பேசியமை. அதே ஆண்டு டிசம்பர் மாதம் கனகாபிஷேகம் கொள்ளு பேரனால் நடத்தப்பெற்றது. 13/1/1942 இரவு மெத்தைப்படியில் தவறி விழுந்தது. அடுத்து 29/1/1942 டாக்டர் திருமூர்த்தி அவர்கள் வந்து பார்த்து அவரது ஆலோசனையின்படி சிவராம கிருஷ்ண ஐயரை கொண்டு நிழல் படம் எடுக்கப்பட்டது. 22/1942 திருக்கழுக்குன்றம் சென்றது. 27/4/1942 மாலை குளிர் ஜுரம் கண்டது. 28/4/1942 மாலை 3:35 மணிக்கு இறைவனடி சேர்ந்தது. 5/7/1943 டாக்டர் உ வே சாமிநாத ஐயர் நூல் நிலையம் தொடக்க விழா. திருமணி ருக்மணி அருண்டேல் அவர்கள் ஆதரவில் இந்த நூலகமானது தொடங்கப்பெற்றது. 1948 உருவச்சிலை மாநில கல்லூரியில் திறக்கப்பட்டது. 1955 நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. சரிங்களா? இது வந்து நம்ம உ வே சாமிநாத ஐயர் தம்முடைய அதாவது என் சரித்திரம் என்கின்ற சுயசரிதையில் நிகழ்ச்சியில வரிசையாக கொடுத்துக்கிட்டே வருகின்றார். அவர் இடையில இறந்ததினால சி.வா. ஜெகநாதன் அவர்கள் இந்த நூலினுடைய தொடக்கத்திலேயே இந்த பகுதியினை அமைத்திருக்கின்றார்ப்பா. அவர் தான் இந்த நூலை வந்து நிறைவு செய்தவர். சரிங்களா? ஏன்னா வந்து இது தேர்வுல கேட்குறாங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. சரிங்களா? அதே சமயம் உவேசாவுடைய அந்த அவர் இந்த சிந்தாமணி பதிப்பு, மணிமேகலை பதிப்பு அதெல்லாம் எப்படி செய்தார் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஒரு தனி வீடியோ போட்டிருக்கோம். இன்னும் சில தகவல்கள் கொண்ட வீடியோ இருக்கின்றன. அவற்றை இணைப்பை இணைக்கிறேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.